Pro Kabaddi 2025 play off சுற்றிற்கு tamil தலைவாஸ் அணி தகுதி பெறும் வாய்ப்பை இழந்தது. பெங்கால் வாரியர்ஸ் மற்றும் tamil தலைவாஸ் மோதிய போட்டியில் முதலில் முன்னிலை பெற்ற tamil தலைவாஸ் இரண்டாவது பாதியில் போராடி தோல்வியை தழுவியது. tamil தலைவாஸ் 43 புள்ளிகள், பெங்கால் வாரியர்ஸ் 44 புள்ளிகள். ஒரு புள்ளி வித்தியாசத்தில் தோல்வியடைந்து பிளே ஆஃப் சுற்றுக்கு போக முடியாமல் வெளியேறியது. இது சம்பந்தமாக நடந்த செய்தியாளர் சந்திப்பில் அணியின் பயிற்சியாளர் சஞ்சீவ் பேலியன் tamil தலைவாஸ் நிர்வாகத்தின் மீது சரமாரியாக குற்றச்சாட்டுகளை பதிவு செய்திருக்கிறார். tamil தலைவாஸ் அணியின் கேப்டன் அர்ஜுன் அல்லது பயிற்சியாளர் சஞ்சீவ் ஆகிய நானும் அணியில் எந்த மாற்றத்தையும் கொண்டு வர முடியாது. அதற்கான டீம் அனலைஸ்ட் இருக்கிறார்கள், அவர்கள் தான் அணியை தேர்வு செய்கிறார்கள். பயிற்சியாளராக எனக்கு இன்று யார் விளையாடுகிறார்கள் என்பது கூட தெரிவிப்பதில்லை. அன்ஃபிட் பிளேயர்கள் விளையாடுகிறார்கள், ஃபிட் பிளேயர்கள் வெளியே இருக்கிறார்கள். பயிற்சியாளர் வெறும் பெயருக்கு தான் இருக்கிறோம், எங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்று சஞ்சீவ் தனது அதிருப்தியை அணி நிர்வாகத்தின் மீது இருக்கும் கோபத்தை வெளிக்காட்டிருக்கிறார். அர்ஜுன் பேசுகையில், tamil தலைவாஸ் அணியில் என்ன மாதிரியான மாற்றத்தை செய்ய விரும்புகிறீர்கள் என்ற கேள்விக்கு, நான் இங்கு எந்தவித மாற்றத்தையும் செய்ய முடியாது என்று நீங்களும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறீர்கள். என்னுடைய விளையாட்டிலும் உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கும். எனக்கு முதுகெலும்பாக, எனக்கு உறுதுணையாக முழு அணியும் மேனேஜ்மெண்ட் இருந்தால் மட்டுமே நான் ஒரு அணியாக வெல்ல முடியும். தனியாளாக அர்ஜுன் ஒன்றும் செய்ய முடியாது என்று அர்ஜுன் தேஸ்வால் தனது பக்கத்து நியாயத்தை கூறியிருக்கிறார். சரி, tamil தலைவாஸ் மேனேஜ்மெண்ட் யார் என்று இணையத்தில் தேடினால் கேரளா பிளாஸ்டர்ஸ் FC என்று பதில் அளித்தது. தமிழ்நாட்டில் Kabaddi அணியை உருவாக்க தமிழர்களே இல்லை போல. சரி, கேரளா பிளாஸ்டர் FC சொந்தக்காரர் யார் என்று பார்த்தால் மேக்னம் ஸ்போர்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட் என்று வந்தது. இதன் உரிமையாளர்கள் யார் என்று பார்த்தால் அலு அரவிந்த் தலைவாஸ் பெயர் அளவில் மட்டும்தான் அது tamil தலைவாஸ். அவ்ளோ தான். முடிவை நீங்களே எடுத்துக் கொள்ளுங்கள்.